சமீபத்திய இந்த மார்க்கெட் ஃபால்னு சொல்லி சொல்லலாம். இந்த மார்க் ஸோ இப்படி கவலையிலையும் கலக்கத்திலையும் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணணும்? What should the investors do now? Market வீழ்ச்சி காரணமாக நான் இன்வெஸ்ட் பண்ண வேல்யூவை விட என்னுடைய இன்னைக்கு வேல்யூ கம்மியாக இருக்கு. இந்த கோவிட் காலகட்டத்துக்கு பிறகாக stock market introduce ஆனவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண தொடங்கினவங்களாம் இன்னைக்கு ஒரு கவலையிலையும் கலக்கத்திலையும் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ காரணம் என்னன்னு பார்த்தா சமீபத்திய இந்த மார்க்கெட் ஃபால்னு சொல்லி சொல்லலாம். இந்த மார்க்கெட் வீழ்ச்சி காரணமாக நான் இன்வெஸ்ட் பண்ண வேல்யூவை விட என்னுடைய இன்னைக்கு வேல்யூ கம்மியாக இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி செக் பண்ணும்போது என்னோட போர்ட்ஃபோலியோ நல்ல லாபத்தில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு செக் பண்ணும்போது அந்த லாபம்லாம் கரைஞ்சி கிட்டத்தட்ட என்னோட போர்ட்ஃபோலியோ ரெட்ல வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஸோ இப்படி கவலையிலையும் கலக்கத்திலையும் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத பேசுறதுக்காக தான் இந்த video. So what should the investors do now? So இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த Market Correction சொல்றாங்கல்ல, அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அந்த சந்தை வீழ்ச்சி, அதாவது என்ன நஷ்டத்துக்குள்ளாக்குது, எனக்கு நிறைய டென்ஷன் கொடுக்குது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த ஏன் இங்கிலீஷ்ல வந்து ஒரு பாசிட்டிவ் வேர்டு வச்சு கரெக்ஷன்னு சொல்றாங்க அப்படின்னா, கரெக்ஷனுக்கு நிகரான tamil வார்த்தை அப்படின்னு பார்த்தா சரி செய்தல் இல்ல சரி செய்து கொள்தல். ஸோ அப்படி மார்க்கெட் இந்த வீழ்ச்சி மூலமா என்னத்தை சரி பண்ணுது அப்படின்னு சொன்னா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியறது இந்த மார்க்கெட் வீழ்ச்சி மட்டும்தான். இந்த திரைமறைவுல இதனுடைய இம்பாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்பர் ஒன், இந்த கேம்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் இல்லைன்னா அந்த இன்ட்ராடே ட்ரேடர்ஸ், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டை ஒரு கேம்பிளிங் ஆப்ஷனா மட்டும்தான் பார்ப்பாங்க. இவங்க குறுகிய காலத்துக்குள்ள உள்ள வரணும், பணத்தை போட்டு ரெண்டு மூணு மடங்கா பணம் எடுத்துட்டு இவங்க போயிடணும். இந்த எக்ஸாம்பிளுக்கு சொன்ன இந்த மூணு சீட் ஆடுறவங்க, இந்த ஆன்லைன்ல ரம்மி ஆடுறவங்க, இந்த மைண்ட் செட்டோட மார்க்கெட்டுக்குள்ள வரவங்களெல்லாம் மார்க்கெட் இந்த கரெக்ஷன் மூலமா துரத்தி விடும். ஸோ இந்த மார்க்கெட் கரெக்ஷனால இந்த கேம்பிளர்ஸ்லாம் அதிகமான லா நஷ்டத்தை சந்திச்சு மார்க்கெட்டை விட்டு ஓடிடுவாங்க. ரெண்டாவது இம்பேக்ட், லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இல்லைன்னா சீசன்ட் இன்வெஸ்டர்ஸ், நீண்ட கால முதலீட்டாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் மார்க்கெட் வந்து அதிகமான லாபம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பை இந்த கரெக்ஷன் மூலமா ஏற்படுத்தி கொடுக்குது. அது ரொம்ப சிம்பிள் தான். Fundamentally financially strong companies, management நல்லா இருக்கு, நல்ல சீரான இயக்கம், இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம், இந்த மாதிரி நிறுவனத்தின் பங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஐநூறுரூபா விற்றுதுன்னா அதனுடைய இன்னைக்கு சந்தை மதிப்புன்றது ஒரு முந்நூறு ரூபாய்க்கு கூட கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு நல்ல பொருள் ஒரு டிஸ்கவுண்ட்ல கிடைச்சதுன்னா நம்ம எப்படி ஆர்வமாக வாங்குவோம், அந்த மாதிரியான ஒரு சூழல்னு சொல்லி சொல்லலாம். இது ரெண்டாவது இம்பாக்ட். மூணாவது, வரலாற்றை பார்க்கும் பொழுது ஒருவர் வாட்டியும் மார்க்கெட் வீழ்ந்த பின்பு எழுந்துள்ளது. மார்க்கெட் ஏதோ ஃபால் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் MarketRecovery ஆகலை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இல்லை. ஒரு ஒரு வீழ்ச்சியிலையும் மார்க்கெட் எழுந்துள்ளது. ஒரு ஒரு வாட்டியும் வீழ்ந்து எழும் பொழுது மார்க்கெட் புதிய உச்சத்தை தொடுகிறது. ஸோ இந்த ஒரு பேட்டர்ன்ல பார்க்கும்போது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க, போன அஞ்சு வருஷத்துல பண்ண லாபத்தை விட அடுத்த அஞ்சு வருஷத்துல இன்னும் அதிகமாக லாபம் பண்ணுவாங்க. ஸோ இது மூணாவது இம்பேக்ட். இந்த மாதிரியான முக்கியமான ஒரு மூணு இம்பேக்ட் காரணமாக தான் இந்த மார்க்கெட் சரிவு, இதை வந்து மார்க்கெட் கரெக்ஷன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மார்க்கெட் சரிவை மார்க்கெட் கரெக்ஷன் சொல்றதெல்லாம் ஓகே தான். நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல என்னோட ரெட்ல இருக்குது, என்னோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நஷ்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு பயந்துட்டு இதை விற்கவோ ரெடீம் பண்ணவோ பண்ணாதீங்க. முன்ன ரெண்டாவது, இந்த மாதிரியான ஒரு டென்ஷனுக்கு என்ன தள்ளுது இல்லை, அப்ப நான் ஏன் இதுல இன்வெஸ்ட் பண்ணணும், நான் இதுல இருந்து விலகியே நின்றுடுவேன், அந்த முடிவும் எடுக்காதீங்க. So stay invested, continue investing, இது ஒரு தாரக மந்திரமா நீங்க வச்சுக்கோங்க. என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நான் வெளியில போல, அதே நேரத்துல நான் தொடர்ந்து ஒரு எஸ்ஐபி முறையில இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடர்ந்துகிட்டே இருக்க போறேன். ஸோ மூணாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா, மார்க்கெட்டுக்குள்ள நம்ம எதுக்கு வந்தோம், ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு சொல்லி நம்ம முடிவு முடிவு பண்ணி மார்க்கெட்டுக்குள்ள வரும்போது என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு பணம் தேவைப்படுது, இல்லை என் மகனுடைய படிப்பு, இல்லை மகளுடைய படிப்பு, இல்லை பிள்ளைகளோட கல்யாண செலவை இதை பார்த்துக்கணும், இந்த மாதிரி வெவ்வேறு குறிக்கோளை கொண்டு தான் நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ள வரோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஆறு மாசத்துல என்னோட போர்ட்ஃபோலியோ ரெட் ஆயிடுச்சு, நான் நஷ்டத்துல போயிட்டேன் அப்படின்லாம் நீங்க கவலையோ கலக்கமோ கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஆஸ் ஃபார் அஸ் நீங்க நீண்ட கால முதலீட்டாளர்களாக இருக்கும் வரை நல்ல நிறுவனங்கள், ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங், ஃபைனான்சியலி ஸ்ட்ராங் கம்பெனிஸை நீங்க தேடி தேடி இன்வெஸ்ட் பண்ற வரைக்கும் மார்க்கெட் உங்களை கைவிடவே விடாது. இந்த உண்மையை உங்ககிட்ட பகிரணும். ஒருவேளை நீங்க கலக்கத்துல இருந்தீங்கன்னா அந்த கலக்கத்துல இருந்து ரெக்கவர் ஆயிடுங்க. உங்களோட ஜேர்னி வந்து கரெக்டான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பகிரணும் அப்படின்றதுனால மெனக்கெட்டு தான் இந்த வீடியோ நாங்கள் பண்றோம். ஸோ மீண்டும் உங்களிடம் ஒரு நல்ல பதிவை பகிர்றதுக்கு வெகு சீக்கிரம் வருகிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.